Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஜிகே வந்து தொடர்ந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து தொடர் ப்ரிப்பரேஷன்ல ரொம்ப முக்கியமான கட்டத்தை நோக்கி நம்ம வந்திருக்கிறோம். என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப இன்னைக்கு வந்து பத்தொன்பதாவது நாள் ஜிகே, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்புல பாலிட்டி அப்படிங்கிற ஒரு சை ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டு, அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸ். அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல நான்காவது lesson high court, supreme court, இந்த மாதிரி நீதித்துறை இருக்குல்ல, நீதித்துறையில இருந்து கேள்விகள். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு சின்ன விஷயம் யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு லெசன் ஒரே ஒரு லெசன் ஆறாம் வகுப்புன்னு ஒரு லெசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பத்து பேஜ் இருக்கும். இப்ப பன்னிரெண்டாம் வகுப்புன்னு ஒரு ஒரு லெசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா குறைந்தது பதினைந்து பக்கமாவது இருக்கு. ஓகேங்களா? அந்த பதினஞ்சு பக்கத்துல இருந்து ஒரு எழுபது கேள்விகள் எடுத்திருக்கோம். புரியுதா உங்களுக்கு? ஒரு பதினஞ்சு பக்கத்துல இருந்து எழுபது கேள்விகள், கொஸ்டின் இருக்கணும், நாலு ஆப்ஷன் இருக்கணும், ஆன்சர், அதுக்கான விளக்கம். இவ்வளவும் ஒரு நாள் நைட்டுக்குள்ள எடுக்க முடியுமா? யோசிச்சு சொல்லுங்க. ரைட், நாங்க அதை உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து பத்தொன்பதாவது நாளாக இது செய்யறோம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஒரு புத்தகமாகவோ இல்லைன்னா இதெல்லாம் தொகுக்கப்பட்டு ஒரு புக் மாதிரி உங்ககிட்ட கொடுத்திருந்தா நீங்க படிக்கிறதை விட டெய்லி சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி டெய்லி நான் கொடுக்கறத அன்னன்னைக்கு படிச்சு அந்தந்த வீடியோவை நீங்க டெய்லி வந்து பாத்தீங்கன்னா ஏழு மணிக்கு ஈவினிங் நம்ம வீடியோ கொடுப்போம். அந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னாலே போதும், வர்ற எக்ஸாமை ஈஸியா கிளியர் பண்ணலாம். ஸோ அது பத்தின தகவல் தான் இங்க வந்து கொடுக்க போறேன். ஸோ நீங்க பாருங்க, நம்ம இப்ப எத்தனாவதுல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா பத்தொன்பதாவது நாள். ஸோ இந்த பத்தொன்பதாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்குறாங்க? இந்திய நீதித்துறை. இந்த இந்திய நீதித்துறை அப்படின்னு சொல்லும்போது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் லெசன் இன்னைக்கு டேட் கொடுத்துருக்கோமா. இதனை தொடர்ந்து நாளைக்கு ஒரு நூறு நாள் என்ன வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு இந்த ஸ்கெடியூல் வந்து டெலிகிராம்ல இருக்கு. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சார் திருப்பி கேட்குறாங்க நிறைய பேர், சார் இந்த பேட்ச்ல எப்படி சார் சேர அப்படின்னு சொல்லிட்டு. பிடிஎஃப் எல்லாமே Karpathu IAS உடைய டெலிகிராம்ல இருக்கு, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். வீடியோ ஆன்சர் வீடியோ எல்லாமே Karpathu IAS உடைய யூடியூப்ல இப்ப நீங்க பாக்குற இதே யூடியூப் சேனல்ல வந்துரும். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணுங்க போதும். இந்த சப்ஜெக்ட் தாங்க, இந்த லெசன் தான். அதாவது நீங்க twelfth standard English medium book நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த இங்கிலீஷ் மீடியத்துல ஒன்னாவது லெசன் முடிச்சாச்சு, ரெண்டு முடிச்சாச்சு, மூணு முடிச்சாச்சு, இப்ப நாலாவது. அடுத்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஹண்ட்ரட் டேஸ் இதுல வந்து நாலாவது நாலு தாண்டி ஏழு வரைக்கும் போகும். ஓகேங்களா? ஐந்தாவது லெசன், ஆறாவது லெசன், ஏழாவது லெசன். ஓகேங்களா? அதாவது இந்த ஏழு வரைக்கும் உங்களுக்கு போகும். ஸோ இதுவே போதுமே, ரைட்டா? ஸோ இதுல எண்பத்தி ஆறு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறோம். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலையுமே நல்லா யோசிங்க. இன்னைக்கு எண்பத்தி ஆறு கொஸ்டின் கிடையாது. ஆக்சுவலா தொண்ணூறுன்னு வச்சுக்கிட்டா கூட நூத்தி எண்பது கேள்விகள் எடுத்திருக்கோம். தமிழ்ல தொண்ணூறு கேள்வி, இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கேள்வி. ஸோ அப்ப நூத்தி எண்பது கேள்விகள் நாங்க எடுத்திருக்கோம் ஒரே நாள் நைட்ல. ஓகேங்களா? ஸோ ஒரு நாள் நைட்ல இவ்வளவு கொஸ்டின் எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா கொஸ்டின் எடுக்கக்கூடிய உங்ககிட்ட கேட்டா தெரியும் இவ்வளோ கொஸ்டின் எப்படிப்பா எடுத்தாங்க, அதுவும் இந்த ஒரே ஒரு லெசன்ல இருந்து. இந்த நான்காவது லெசன் இந்தியன் ஜுடிஷியரின்னு கொடுத்துருக்காங்கல்ல, இந்த நான்காவது லெசன்ல நாலு புள்ளி ஒண்ணுல இருந்து நாலு புள்ளி ஆறுக்குள்ள இருக்கக்கூடியதுல இருந்து இவ்வளவும் எடுக்கப்பட்டிருக்கு. எடுத்து இந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம்ல வந்துடும். டெலிகிராம்ல இதை வந்து நாங்க அப்லோட் பண்ணிடுவோம். அதை போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எத்தனை கொஸ்டின் இருக்குன்னு பாருங்க. இந்த எண்பத்தி ஆறு கேள்வியுமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ்லையும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு, தனித்தனியா கொடுத்துருக்கோம். இதனுடைய விளக்கம் விளக்கமும் நாங்க எடுத்துட்டோம். ஆன்சர் வித் எக்ஸ்பிளனேஷன் எடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ விளக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்பும் அவைலபிளா எங்க இருக்குன்னா வீடியோவா வரும் உங்களுக்கு. பிடிஎஃப் நாங்கள் வந்து கொடுக்க போறது இல்லை. ஆன்சர் பிடிஎஃப் ஆன்சர் பிடிஎஃப் வேணும்னா அது ஃபியூச்சர்ல ஒரு ஐடியா வச்சிருக்கோம். எல்லாம் முடியட்டும், நூறு இது முடியட்டும், அப்போ வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஓகேங்களா? தமிழ்லையும் விளக்கத்தோட இருக்கும், விடை மற்றும் விளக்கம். இங்கிலீஷ்லயும் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இதனுடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது இப்ப பத்தொன்பதாம் தேதி இல்ல, அன்றைய அன்றைய தினத்துல ஏழு மணிக்குள்ள உங்களுக்கு வீடியோ வந்துடும். மோஸ்ட்லி நாங்க என்ன கொடுத்துருக்கோம்னு பாருங்க. இந்த இதுல ஏழு மணிக்குள்ள அப்படின்னு சொல்லும்போது ஏழு டு எட்டுக்குள்ள வீடியோ வரும்னு சொல்லியிருப்போம். அதான் டெய்லி ஆன்சர் கிளாஸ் டைம் எப்ப ஈவினிங் ஏழு டு எட்டுக்குள் ஒன்னு ரெக்கார்டிங் கிடைக்கும், இல்லைன்னா லைவ் கிடைக்கும். இன்னைக்கு வந்து எப்படி வந்து அந்த சூழல் இருக்கோ அது பொறுத்து உங்களுக்கு கிளாஸஸ் கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கான தகவல். ஸோ இந்த தகவல் வந்து மற்ற நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. இப்போ இவ்வளோ நேரம் சொன்னேன்ல, இவ்வளோதான் சிம்பிள். ஒரு ஒரு செட் ஆஃப் புக் இருக்கு. அந்த புக்ல இருந்து தான் tnpsc குரூப் ஃபோரா இருக்கட்டும் குரூப் டூவா இருக்கட்டும் கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. அந்த செட் ஆஃப் புக்ல இருந்து எவ்வளவு மேக்சிமம் கொஸ்டின் எடுக்க முடியும். உதா சிம்பிளா சொல்லணும்னா இந்த ஒரு புக் இருக்குப்பா. இந்த புக் சார் என்ன சார் இந்த புக்கு காமிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா சரி சாரி, இந்த ஒரு புக் இருக்கு. ஓகேயா? இந்த ஒரு புக்ல tnpsc தமிழ் சம்பந்தமா இந்த புக் இருக்கா? இந்த புக்ல போய் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கொஸ்டின்ஸா இருக்கும்.
ஓகே, ஸோ கொஸ்டின் வந்து ஆப்ஷனோட இருக்காது. ஓகேங்களா? இந்த புக் எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் கொஸ்டின் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, என்ன தகவல் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இந்த புக்கை அப்படியே எடுத்து கொஸ்டின் ஒன் நாலு ஆப்ஷன், கொஸ்டின் டூ நாலு ஆப்ஷன், ஆன்சர், அதற்கான விளக்கம் எல்லாத்தையும் ஒரே நாள் நைட்டிலே தயார் பண்றோம். இன்னைக்கு இப்ப டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆகுது, பன்னெண்டரை ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அப்போ அந்த பன்னெண்டரைக்குள்ள அடுத்த நாள் பன்னெண்டரைக்குள்ள உங்களுக்கு கொஸ்டின்ஸை வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிடுவோம். இந்த அப்லோட் பண்ணதை நீங்க படிச்சீங்கனாலே போதும், இந்த புக்கு முடிச்ச மாதிரி. இந்த ஒத்த புக்கு tnpsc இருக்கட்டும், இல்ல எந்த எக்ஸாம் வேணா படிங்க, இந்த புக்ல இருந்தான கொஸ்டின் வருது, தமிழ்நாடு ஸ்கூல் புக்ல இருந்தான கொஸ்டின் வருது. பன்னெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவியல்ல இருந்து ஒன்னாவது லெசன்ல இருந்து ஏழாவது லெசனுக்குள்ள நீங்க படிச்சே ஆகணும். அந்த இதுல இருந்து அப்படியே கொஸ்டின் கேட்கறாங்க. பாலிட்டியில பதினைந்து கேள்விகள், கரண்ட் அஃபேர்ஸ்ல ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் வருதுன்னு வச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் டீட்டெயிலும் நாங்க வீடியோல சொல்லிடுவோம், இதெல்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு நிகழ்வு அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ அப்ப கரண்ட் அஃபேர்ஸும் கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்ப எழுபத்தஞ்சு ஜிகேல நம்மளால அறுபத்தஞ்சு அடிக்க முடியும் தாராளமா. தமிழ் நீங்களே படிப்பீங்க, உங்களுக்கு தெரியும், நீங்களே வீட்டுல உட்காந்து தமிழை படிச்சிருவீங்க. ஓகே, அதற்கும் வந்து அடுத்த பிளான் வச்சிருக்கோம். தமிழுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு இலக்கணம் ஃபுல்லா கொஸ்டின்ஸா எப்படி எடுக்க, திருக்குறளை எப்படி கொஸ்டின்ஸா எடுக்க, இந்த மாதிரி பிளான் போயிட்டு இருக்கு. மேக்ஸுக்கும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? செக்ஷன் மேக்ஸ்ல ரெண்டு செக்ஷனா பிடிச்சிட்டாங்க. ஓகே, கணிதம் மற்றும் புத்தித்திறன், இது ரெண்டையும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி கொண்டு போறது, அதற்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திட்டம் வச்சிருக்கோம். கொஞ்சம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு புரியும். நீங்க வந்து சார் இது கொடுங்க அது கொடுங்க நிறைய கேக்குறீங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, வீடியோ பாருங்க, எல்லா வீடியோவும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து தெரிய வரும். எங்களுடைய பிளான் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஓகே, ஸோ இப்ப இந்த ஜிகேக்கு மட்டும் நீங்க வந்து நான் கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டினை படிச்சீங்கன்னா அந்த லெசன் ஓவர். ஓகேங்களா? ஸோ என்ன சார் கொஸ்டின் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டா, இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இந்த லெசன்ல இருந்து, இப்ப நேத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணாவது லெசன் கொடுத்தோம், எக்ஸிகியூட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு அரசு துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்தோம். அதுல எவ்வளவு கேள்வினா ஒரு அறுபத்தொன்பது கேள்வி கேட்டிருந்தோம்ப்பா. ஓகேங்களா? அதற்கான வீடியோ நான் நேத்தே கொடுத்துட்டேன். அறுபத்தி ஒன்பது கேள்விகள். நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த இதுதான் அந்த ஆட்சித்துறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், நீதித்துறையா, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆட்சித்துறை அப்படின்னு சொல்லிட்டு, ரைட். ஸோ இங்க பாருங்க ஆட்சித்துறை, இதுல இருந்து எவ்வளவு கேள்வி, அறுபத்தி ஒன்பது கேள்வி கேட்டிருக்கோம். இப்ப இந்த அறுபத்தி ஒன்பது கேள்வி படித்திருந்தீர்கள் என்றால் இந்த புத்தகத்துல மூணாவது லெசன் பார்க்கவே தேவையில்ல. ஏன்னா லைன் பை லைன் நாங்க கொஸ்டினை எப்படி எடுக்கிறோம், ஒரு லைன் கொடுத்து ஆன்சர் கொடுக்கல, லைன் கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுக்குறோம். ஸோ அப்ப நாலு ஆப்ஷன் அப்படின்னு சொல்லும்போது இப்படிதான் வந்து எக்ஸாம்ல கொஸ்டின் வரும் அப்படின்னு உங்களால யூகிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? இப்படிதான் கொஸ்டினே இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யூகிச்சிட்டீங்கன்னா நீங்க வேற என்னப்பா இருக்கு கவலை, உங்களுக்கு இதை தாண்டி வந்து கேள்வி வரப்போறது கிடையாது. ரைட். இப்ப இன்னைக்கு ஆட்சித்துறை அடுத்த டாபிக் இருக்கக்கூடியது நீதித்துறை. ஆட்சித்துறை நேத்து படிச்சிட்டோம், எக்ஸிகியூட்டிவ். இப்ப ஜுடிஷியரி, ஹைகோர்ட் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் இருக்கு. இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கீழமை நீதிமன்றங்கள் இருக்கு. இந்த நீதித்துறை எப்படி வந்திருக்கு, அதனுடைய வரலாறு என்ன, அதை தாண்டி பொதுநல வழக்குகள்லாம் என்ன. இப்ப இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரசியலமைப்பு படிக்கணுமா, அப்ப ஐபிசினா என்ன, அது சின்னதா ரொம்ப டீட்டெயிலா படிக்க வேணாம். ஐபிசினா என்ன, இந்திய தண்டனை சட்டம் என்றால் என்ன, அதற்கு இப்ப புதுசா வேற ஒரு பேர் கொடுத்துருக்காங்க, அதை பத்தி நம்ம வந்து பார்க்கலாம், வீடியோல பார்க்கலாம். கொஸ்டினா கொடுக்கல, வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லா தகவலையுமே உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போது ஒரு ஒரு மணி நேரம் செலவாகுமா? எண்பத்தி தொண்ணூறு கேள்விகள் இருக்கு. தொண்ணூறு கேள்விக்கு ஒரு கேள்விக்கு ஒரு நிமிஷம், தொண்ணூறு நிமிடங்கள் நிச்சயமாக ஆகும். அதாவது ஒரு ஒன்றரை மணி நேரம் இல்லைன்னா ஒன்னே முக்கால் மணி நேரம் நிச்சயமா ஆகும். அந்த நிமிடத்தை, அந்த மணி நேரத்தை நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் லட்சியத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று எண்ணிக்கொண்டு அந்த வீடியோ பாருங்க. சார் அது லைவ் வீடியோ சார், நான் எப்படி சார் பார்க்க, எனக்கு லைவ் அந்த அந்த டயத்துல நான் ஆஃபீஸ் போயிருப்பேன், ஓகே, இல்ல வேற ஏதாவது ஒர்க் இருக்கும் சார், நான் ஹவுஸ் ஒய்ஃப் சார், குழந்தை இருக்கு சார், ரைட். அந்த வீடியோவை டெலிகிராம்ல லிங்க் இருக்கும், பயன்படுத்திக்கிட்டு நீங்க எப்ப வேணாலும் பார்த்துக்கலாம். ரெக்கார்டிங் அவைலபிள், லைவா கொடுத்தாலும் ரெக்கார்டிங் பார்த்துக்கலாம். ஓகேங்களா சார்? அதோடைய இந்த ரெசல்யூஷன் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு சார், கொஞ்சம் கிளியரா கொடுங்க சார். ரெசல்யூஷன் நீங்களே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்களே யூடியூப்ல அந்த வசதி இருக்கு. கீழே வந்து ஒரு சக்கரமா இருக்கும், கியர் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா ரெசல்யூஷன் எழு எழுநூத்தி எழுபதுன்னு இருக்கும். நாங்க ஹையஸ்ட் அதுலதான் வைப்போம். அந்த எழுநூத்தி எழுபது நீங்க வச்சிட்டீங்கன்னா கிளியரா தெரிஞ்சிடும். சார் ரொம்ப மெதுவா போற மாதிரி இருக்கு சார், ஸ்பீடு ஏத்தணும் சார். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீடு ஏத்துற ஆப்ஷன் இருக்கும். அதாவது நார்மலா ஒன் அப்படின்னு இருக்கும், சாரி ஜீரோன்னு இருக்கும். அதை நார்மல்ல இருந்து கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க, சி வந்து பாத்தீங்கன்னா மாத்திக்கலாம். ஓகே சார், ஒரு சில வீடியோ ரொம்ப வேகமா போற மாதிரி இருக்கு சார், அதை இன்னும் நீங்க ஸ்பீடை குறைச்சிக்கலாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வர்ற வீடியோவை கூட்டியும் வச்சுக்கலாம், குறைத்தும் வைத்துக் கொள்ளலாம் வேகத்தை. அதே நேரத்துல அந்த ரெசல்யூஷனை, காட்சியை கூட இன்னும் மெருகேற்றியும் வைத்துக் கொள்ளலாம். டேட்டா ரொம்ப தீருது அப்ப டவுன் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் வசதி, உங்கள் வகுப்பு, இதை பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு கிளாஸுக்கு கண்டிப்பா வந்துருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பேன். High court and supreme court பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். விரல் நுனியில் பொது அறிவு முழுவதும் தெரிந்து கொள்ள Karpathu ஐஏஎஸ்ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Karpathu IAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி. நன்றி, வணக்கம்.